எனக்கு என்னவோ வீடு வந்து சரியா வரலன்னு தோணுது. நான் என்ன சொல்றேன்னா, யாரா இருந்தாலும் கொஞ்சம் காக்கா பிடிச்சா தான் வந்து கொஞ்சம் வேலை பார்ப்பாங்க இறங்கி.
ம். ஆ.
நான் என்ன சொல்றேன், இந்த பில்டரை கொஞ்சம் காக்கா பிடிப்போம்.
நீ எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்க.
சண்டைலாம் போட வேணாம். அது பேர் வர்றாரு, அவரை கொஞ்சம் உட்காந்து கொஞ்சம் குளிப்பாட்டுவோம்.
ஆ. ஆ.
ஏன்னா சில பேர்கிட்ட காக்கா பிடிச்சாதான் வேலை நடக்கும்.
சொன்ன மாதிரி நீ சொன்ன மாதிரி வேலையே
சரியா? கொஞ்சம் முகஸ்துதி பண்ணுவோமே, அவரை பற்றி பெருமையாக பேசுவோமே. சரியா? நான் பார்த்துக்கிறேன், நீ வா. சார் வணக்கம்.
வணக்கம்.
வாங்க வாங்க, நீங்க வந்தாதான் சார் கலகலன்னு இருக்கு. வாங்க
ஏன் நேத்தானே வந்து?
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். என்ன நேத்தானே உட்காருங்க, இப்படி உட்காருங்க.
உட்காருங்க, இங்க உட்காருங்க சார். என்னைக்குமே நீங்க தான் சார் நடு எங்களுக்கு.
ஐயோ நீங்க உட்காருங்க.
ஐயோ ஆஹா அதெல்லாம் இல்லை, என்னைக்கு நீங்க முதலாளி எங்களுக்கு.
சார்
முதலாளினா ஏன் அந்த சேர்ல உட்காரக்கூடாதுன்னு இருக்கேன்?
ஆமா, அப்படி கிடையாது சார், சென்டரா உட்காரணும் சார் முதலாளினா.
எதுக்கு
ஜட்ஜ்மெண்ட் சொல்றவங்களும் பாருங்க நடுவில் தான் உட்காந்துருப்பாங்க.
ஏன் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு நம்ம என்ன பட்டிமன்றமா நடத்துகிறோம்?
பட்டிமன்றம் சொல்ல முடியாது, இருந்தாலும் சொல்றேன்.
ம். என்ன நேத்தானே வந்தீங்க, என்ன இன்னைக்கு திடீர்னு மறுபடியும் வந்திருக்கீங்க?
அதான் நேத்தே சொன்னேன் நானு, உங்களை பார்க்காம என்னால ஒரு நாள் கூட நைட்டு சோறு இறங்க மாட்டேங்குது, தூக்கம் வர மாட்டேங்குது, கண்ணை மூடினா கனவுல நீங்க தான்.
ம். ம். ஆ.
நான் சொன்னேன் இல்லை சார், அவர் உங்க மேல ஒரே லவ்வா இருக்காருன்ட்டு.
ஐயோ முடியலை.
சார் இது என்ன சார் இது வாட்ச்?
ம்.
எந்த ஊர்ல வாங்கினீங்க காட்டுங்க.
டெய்லி கட்டுற வாட்ச் தாங்க இது.
டெய்லி கட்டுறீங்க சார். ஆனா இந்த டயல் இதெல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா இது இந்த ஊர் வாட்சே இல்லை போல இருக்கே, வெளியூர் வாட்ச் போல இருக்கே.
ஆ. ஆ, சிங்கப்பூரில் வாங்கினது.
கோல்டா சார்?
சிங்கப்பூர்வா சார்?
ஆ.
கோல்டா சார்? ஃபுல்லா கோல்டா?
ஆமாம், ஒரு 7 பவுனு.
7 பவுனா
ம். எடுத்துகிட்டு போய் வித்துறீங்களா?
எதுக்கு சார் நமக்கு எதுக்கு சார் அடுத்த பொருள் மேல ஆசைப்பட்டுக்கிட்டு?
ஆ.
சார்? எதுக்கு சார்?
என்னைக்கு நான் உங்க கூட பழகணும்?
பர்மா பஜாரில் வாங்கினதுங்க.
சும்மா சொல்லாதீங்க சார், பார்த்தாலே தெரியுது தங்க வாட்சுன்ட்டு, மேல டயலே தெரியுது, சிங்கப்பூர் வாட்ச் வேற.
ஆ. ஆ. தங்க வாட்சா? சரி. ஆ.
நல்லா இருக்குங்க சார்.
கவலைப்படாதீங்க, வீடு கிரகப்பிரவேசத்துக்கு வேணால் உங்களுக்கு இதே கிஃப்ட் பண்ணிடுறேன்.
அதெல்லாம் வேணாம் சார், நீங்க சொன்னது ரொம்ப போதும். என்னைக்கு நான் உங்க கூட பழகணும் அன்னைக்கே நான் எந்த அடுத்தவங்க பொருள் மேல ஆசைப்படுறது விட்டுட்டேன்.
ம். சரி.
அதனால தெரியல, உங்களுடைய காத்து மேல பட்ட உடனே எனக்குள்ள ஒரு உத்தமர் காந்தி உள்ள வந்துட்டாரு, ஒரு புத்தர் புகுந்துட்டாரு.
ம்.
உங்களை பத்தி சொல்லிட்டே இருப்பார் சார் வீட்டுல வந்து பெருமையா பேசுவார்.
எப்பயுமே நான் உங்களை பத்தி தான் பேசிக்கிட்டே இருப்பேன்.
ம்.
பாத்ரூம்ல உட்காந்தா கூட பாடுறப்போ, என்ன பண்ணாலும், தூங்குறப்போ, சாப்பிட்றப்போ, நைட்டு கூட புலம்புன EDWINSir EDWINSir புலம்பிக்கிட்டே இருந்தானா.
ம். ம்.
கேளுங்க சார், நீ கேளுங்க, அம்மா சொல்லுமா,
என்னென்னு?
பெருமையா பேசிட்டு இருந்தாரு சார். உங்களை பார்க்காம இருக்க முடியல,
உங்களை பத்தி தான் ரொம்ப பெருமையா பேசுவேன் நான்.
ம்.
காலையில வந்து உங்களை பாக்குறேன் அப்படின்னு சொல்லி.
பாத்தீங்களா பெல் அடிக்குது பாருங்க, பாத்தீங்களா?
ஆ.
அதான் பொய் சொல்ல நாங்க.
ஃபோன் வந்தால் பெல் அடிக்க தான் செய்யும்.
சார்
ஆமா
ம்.
டிபியில் ஒரு பொண்ணு போட்டோ வச்சிருந்தீங்கல்ல, அது யாரு சார்?
ஆ. அது பொண்ணு இல்லைங்க, என் குழந்தைங்க.
உங்க குழந்தையா?
ஆ.
அப்பா எவ்வளவு கியூட்டா இருக்கு அந்த பாப்பா.
ம். ஏன்?
நல்லா துருதுருன்னு இருப்பாள் சுட்டியா.
ஆமா, துரு துருன்னு இருக்கும். ஏன்னா இரும்பு கம்பி இல்ல, துரு துருன்னு தான் இருக்கும்.
லூசே, அந்த அளவுக்கு கியூட்டா இருந்துச்சு பார்க்க.
ம்.
அழகா இருந்ததுன்னு சொல்ல.
உங்க ஒய்ஃப் மாதிரி அழகா இருக்காங்க சார். அன்னைக்கு ஒரு நாள் உங்க ஒய்ஃப் போட்டோ வச்சிருந்தீங்க,
ஆமாம் மேடம். என் ஒய்ஃப் ஃபோட்டோவையா வச்சுருந்தேன்? என் ஒய்ஃப் ஃபோட்டோ வைக்க மாட்டேனே நான்.
இல்ல யாரோ வச்சது? ஓ, உங்க பொண்ணு அப்போ அது.
என் பொண்ணு ஃபோட்டோ மேடம்.
ஏ சும்மா ஏதோ சொல்லணும்னு சொல்லாத. அவங்க பையனை பார்த்திருக்கே நீ, சும்மா சிறுத்தை சிங்கக்குட்டி மாதிரி போல ஆளு.
அன்னைக்கு ஏ ஆமா, நானும் அன்னைக்கு ஷோ
ஆமா, துள்ளி குதிச்சு ஓடுவா போல. அவன் பையன் இங்கிலீஷ்ல பேச ஆரம்பிச்சானா நமக்கு ஒண்ணுமே பதிலே சொல்ல முடியாது.
அப்படியே உங்க ஜெராக்ஸ்,
ம்.
சார் பையன் சூப்பர் ஸ்டார் அவன்.
உங்க Xerox.
Shut up. I can talk English, I can walk English, I can laugh English, you bloody fellow.
காலையில 2 பேரும் ஏதோ பிளான் பண்ணி வந்திருக்கீங்கன்னு மட்டும் தெரியுது.
சார் பிளான்ல போல சார்.
இல்ல
ஆனால் என்ன பிளான் பண்ணீங்கன்னா தெரில.
என்ன சார் நீங்க சார், உங்க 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 முகத்துல எனக்கு ஏதோ தேஜஸ் தெரியுது சார்.
ம்
உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆறா சார்.
ம்
அதாவது நீங்க ஒரு வசீகரமான ஒரு ஆள் நீங்க.
ம்.
உங்களுடைய அந்த அதான் சொல்றாரு, ஒருத்தவங்களுக்கு வைப்ரேஷன் RAJINIKANTH க்கு மட்டும்தான் அந்த வைப்ரேஷன் இருக்குன்னுவாங்க. சூப்பர் ஸ்டார் இருக்காதீங்களா, அவர் பக்கத்துல போய் நின்னா சிலு சிலு சிலுன்னு இருக்குமா. உங்க பக்கத்துல வந்தாலே எனக்கு கிளு கிளு கிளுன்னு இருக்கு சார்.
ஓ ஜென்ரல் ஏசி உடம்புல போட்டு சுற்றுறாருன்னு நினைக்கிறேன் ரஜினி சார். ஆ
இருக்கலாம் சார், அவருக்கு இருக்கிற வசதிக்கு.
சார், அவர் சொல்றதெல்லாம் உண்மைதான்.
ஆ.
ம்,
உங்களை பத்தி பாராட்டுறதெல்லாம் உண்மைதான். அதெல்லாம் விளையாட மாட்டாரு அவரு.
அதெல்லாம் பண்ண மாட்டேன் சார்.
உங்க பழைய வீடியோலாம் நாங்க பார்த்துருக்கோம்.
சரி
சூப்பரா இருக்கு அந்த வீடியோலாம் சார். வீடெல்லாம் உங்க வீடெல்லாம் பார்த்துருக்கோம். அதுல எப்படி நீங்களே போட்ட பிளானா அதெல்லாம்?
சரி. ஆமாம், வேறு யார் போட்டது?
இல்ல, அது ஆப்கானிஸ்தான் தீவிரவாதி வச்சு போட்ட பிளான்.
ம்.
கேட்கிறப்ப ஒரு கேள்வி, அவர் தாமா போடுவாரு எல்லா பிளானும்.
ஏ லூசே. அப்படியா?
ஆமா
இப்போ உங்கள் 2 பேருக்கும் என்னதான் மேட்ரு, என்ன வேணும் அதை சொல்ல.
இல்ல
சார்,
நீ தான் வேணும். கல்யாணம் பண்ணிக்கிறியா?
பத்தி தெரியாம
ஏதோ ஒரு விஷயமா வந்திருக்கீங்க.
உங்களை பத்தி நாலு வார்த்தை நல்லதா சொல்லிட்டு போலாம், சரி அப்போது வாயை மணக்கும்னு சொல்லுவாங்க.
ஆ
அதனால தான் நான் பிரஷ் பண்ணாம சரி உங்களை பத்தி புகழ்ந்து பேசினா வாய் மணக்கும்ட்டு வந்தேன்.
ரெண்டு ஏலக்காய் வேற வாயில போட்டாரு மணக்கட்டும்னு.
ஆமா, காலையிலே ராதா கிட்ட ஊதி காமிச்சிட்டேன்
என்ன பண்றது?
காலையிலேயே.
சார். உண்மையை சொல்றேன் சார், திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும் சொன்னாங்களே சார், அந்த மாதிரி எட்வின் சாரை பத்தி பேச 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 வாய் மணக்குது சார்.
ம். ஆ ஆ. நான் இப்பயே நீங்கள் தனியாக உட்காந்து பேசுங்கன்ட்டு நான் போயிடுவேன்.
உனக்கு என்னைக்குமே மனக்கண்ணதே இல்லையே.
அதனால் வந்த மேட்ரு என்னன்னு சொன்னீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
மேட்ரு கிடையாது சார். எனக்கு உங்களை பத்தி நாலு வார்த்தை நல்லா தான் எல்லாத்தையும் சொல்லணும்.
ம்
வாடகை சைடு எடுத்துக்கிட்டு தெரு தெருவா சொல்லிட்டு இருக்கேன் உங்களை பத்தி.
என்ன சொல்ல வர்றாருன்னா, உங்க வீட்டே இந்த அளவுக்கு நல்லா கட்டியிருக்கீங்கன்னா அப்ப எங்க வீட்டை எந்த அளவுக்கு நல்லா கட்டி தருவீங்க அப்படின்னு பெருமையா பேசுங்க.
ம், அதை சொல்ல வந்தேன் சார்.
அதை தான் சொல்றதுக்காக வந்தோம்
ம்
ஆமா, அந்த பழைய வீடு எல்லாம் நீங்க அந்த உள்ள இன்டீரியர்லாம் வந்து இந்த கபோர்டு எல்லாம் பண்ணிருக்கீங்க சார், டிசைனிங் அருமையா இருக்கு சார்.
ம் ம்.
எப்படி அது உங்களுடைய இதுதானே அது டிசைனிங்?
நம்மளுது தான். கூட ஒரு 7 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா பண்ணிடலாம்.
சார். என்ன சார்
7 லட்சமா?
ஆமாம்.
பீடி வாங்க காசு இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கேன். 7 லட்சம் இல்ல, 7 லட்சம்.
கேட்டு கூட என்ன அது கேட் சார்? அது எனக்கு வேற சொல்ல வரல.
எது
ஸ்டைன்லெஸ் ஸ்டீல் அது எஸ்எஸ் கேட்னு சொல்லுவாங்க, துரு பிடிக்காது மழை பெஞ்சாலும்.
எஸ்எஸ்
கூட 1 லட்சம் கொடுத்தீங்கன்னா போட்டுடலாம்.
சார். எல்லாத்துக்குமே பைசா கேட்டா எப்படி சார்?
ஆமாங்க, நான் தான் உங்ககிட்ட ஆரம்பமே சொன்னேன்ல, இந்த வீடு வந்து நம்ம வீடுன்றது ரெண்டாக பிரிக்கலாம்.
ம் ம்
நம்ம தேவைக்காக கட்டுறதும் இருக்குது, ஆடம்பரத்துக்காக கட்டுறதும் இருக்குது.
ம்.
இல்லை நம்முடைய பட்ஜெட் தான் மேட்ரு. இப்போ உங்களுக்கு வாழ்க்கையின் தேவை அப்படின்னா அதனால தான் நான் சொல்கிறேன், இது வந்து டபுள் பெட்ரூம் மட்டும்தான் நம்ம பண்ணுறோம்.
இல்லை சார்,
ஏன்
தேவையும் வேணும், ஆடம்பரமும் வேணும் சார். அப்படி ஈஸியா இருந்தா சொல்லுங்க சார்.
ஈஸியானா கூட ஒரு 5 லட்சம் கொடுங்க.
எல்லாத்துக்குமே ஒரு பணம் கேட்கிறாருப்பா.
ஓசியில் தருவாங்களா மேடம்?
என்ன சார் நீங்க தான் சொன்னீங்க உங்களுக்கு ஏத்த மாதிரி நாங்கள் வீடு கட்டி தருவோம், நீங்க நினைச்சதெல்லாம் நாங்கள் பண்ணி தருவோம், வாஸ்து முறைப்படி கட்டி தருவோம்.
ம்.
ஆமாங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் பட்ஜெட் சொன்னதுனால தான் உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான். வீட்டில் எந்த காம்ப்ரமைஸும் இல்லை.
எங்களுக்கு வந்து கிச்சன் வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா கபோர்டு எல்லாம் பக்காவா. நீங்க எப்படி அந்த பழைய வீட்டுல தான் கட்டியிருக்கீங்க, அது அந்த கண்டிகை வேங்கடமங்கலத்துல பிளாட் போட்டு குத்தீங்கல்ல, ஒரு 25 வீடு போட்டு குத்தீங்கல்ல,
ஆ சரி.
ஆமா.
ம்
எல்லா வீட்டுக்குள்ளேயும் இப்ப பாக்குறேன் அம்சமா இருக்கு.
சரி.
கலரிங் சூசிங்லாம் பெயிண்டிங்லாம் வேற லெவல்ல இருக்கு.
எல்லாம் கரெக்டா இருக்கு.
ம்
கேட்டேன் நான், ஏமா அங்கங்க 6 மாசம் பில்டிங்கே வீடு விட்டு போயிடுது, இந்த வீடு கட்டி எத்தனை வருஷம் ஆச்சுன்னு கேட்டதுக்கு 2.5 வருஷம் ஆச்சுன்னாங்க. ஒரு வீடு கிடையாது, ஒரு சிமெண்ட் எதுவும் நகர்ல, அப்படியே சூப்பரா இருக்கு. எப்படி அந்த மாதிரி எனக்கு இந்த இடத்துலயும் போடுறீங்கல்ல.
மெயின்டைன் பண்ணது சூப்பரா இருக்கு.
ஏஆர் பில்டர்ஸ்னாலே வந்து தரமான வீடு தான் வச்சுங்க, குறைந்த விலையில் நிறைந்த தரத்துல வாங்கிடலாம்.
ம்.
ம்
இருந்தாலும் கொஞ்சம் டப்பு தான் கொஞ்சம் கம்மியா இருக்கு, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த வாட்ச் மேலதான் கொஞ்சம் கண்ணா இருக்கு.
பார்த்து பண்ணா எப்படி சார்?
வாட்சை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க, கிரகப்பிரவேசத்துக்கு இப்போ மொய் வச்சிட்றேன். ஆனால் இன்டீரியரு எஸ்எஸ் கேட்டெல்லாம்
இந்த செலவுலயே போட்டு கொடுத்துறீங்க, காம்ப்ளிமெண்டா பண்ண போறீங்க.
எக்ஸ்ட்ரா ஆகும்.
நமக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறாங்க?
என்ன சார் நீங்க? ஐயோ உங்களை பார்த்தாலே எனக்கு ஒரே அப்படியே ஒரு சொல்லுவாங்களே அழகான ஒரு முகத்தை பார்க்குறப்ப நமக்கு ஒரு
நீங்கள் என்ன தூக்கி தலையில் வச்சாலும், எவ்வளவு ஐஸ் வச்சாலும், நீங்கள் எவ்வளவு பேசுனாலும்
சார் சார்
அப்ப நாங்க உங்களுக்கு இப்ப ஐசி வச்சோம். என்ன ராதா இது?
ஐஸ் எதுவும் எடுத்துட்டு வரலையே சார்.
ஆ
இல்ல உண்மையை பேசுனா தப்பா
சார் தாயா புள்ளையா பழகி இருக்கோம். இதை கூட நீங்க பார்த்து பண்ண மாட்டீங்களா?
சொல்லுங்க. இதுல யார் தாய் யார் புள்ள? இப்ப நீ தாயா இருந்தா இவர் உங்க புள்ளையா இருக்க முடிஞ்சா, அப்போ இவர் உன்னை விட சின்ன வயசா? அப்படி கிளவி சொல்லு. இவருக்கு நீ இப்ப தாயா இருந்தா குறைஞ்சபட்சம் 70 வயசு இருக்கணும்.
இன்னும் ஆரம்பிக்கல என்ன நினச்சேன்.
பழக்கத்துல சொன்னப்பா.
அதனால எல்லாருமே என்ன சொல்றது பார்த்தா தாயா புள்ளையா, மாமியார் கிட்ட போயிட்டு உங்க மகனா பாருங்க.
இல்ல அந்த உறவு முறை.
சரி
உறவு முறை
ம்.
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
சொல்லிடுறேன்.
சார் என்ன சார் செருப்பு எங்க சார் வாங்குறீங்க?
இன்டீரியர்லாம் வேணாம்,
டிசைன்லாம் சூப்பரா இருக்கு.
செருப்பு கடையில் தான்.
செருப்பு தான் சார் செருப்பு வாங்க, பின்ன பிரெயின் இல்ல செருப்பு வாங்குவாங்க.
ம் ஆ
டிசைன் அழகா இருக்கேன்னு கேக்குறேன் நான் உங்களுக்கு.
எல்லா கடையிலும்.
உங்க செலெக்ஷனே வேற மாதிரி இருக்கு, உங்க டேஸ்டே சூப்பரா இருக்கு சார்.
ஏன் உங்க ஒய்ஃப பார்த்தாலே
ம்
ஏய் எப்ப பாரு ஒய்ஃப் ஒய்ஃப்னு சொல்லக்கூடாது, அவங்க குடும்பத்தை பத்தி பேசக்கூடாது, அவரை பத்தி பேசு.
தெரியலையா? ஏய் நல்லா இருக்குப்பா.
சார் இன்னைக்கு பாக்குறதுக்கு நல்ல சட்டையெல்லாம்
நல்லா மங்களகரமா இருக்காங்கன்னு சொல்லணும்ல. நான்
அவர் எப்ப பாரு லென் பர் ஷர்ட் தான் போடுறாரு. இவர் போடுற பேண்ட் ஷர்ட்டே ஒரு 4000 ரூபாய் 5000 ரூபாய் இருக்கும் போல இருக்கு.
இல்ல காஸ்ட்லியா தான் இருக்கு எல்லாமே, பார்த்தாலே தெரியுது.
சார்
குடோன் ஸ்ட்ரீட்டில் எடுத்தது தான்.
சார் குடோன்ல இருந்து எடுத்துட்டு வந்தேன்னு சொல்லுங்க, குடோன் ஸ்ட்ரீட்னு சொல்லாதீங்க. நீங்க எல்லாம் ஒரு குடோனே வச்சிருக்கீங்களா ட்ரெஸ்ஸுக்காகவே தனியா?
எப்ப பார்த்தாலும் உங்க புராணம் தான். உங்களை பத்தி பெருமையா பேசி பேசி என் காதுல ரத்தம் வராத கொள்ளதான். அதான் டைரக்டா கூட்டு வந்துட்டேன். இதுல பேசு.
சார் எப்ப பார்த்தாலும் உங்க புராணம், நீங்க கண்டிப்பா என் வீட்டுக்கு வரணும், ஓகேவா?
பாத்தீங்களா என்ன ரைமிங்ன்ட்டு?
எப்படி டைமிங்கு?
உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே பேசுறாரு.
ஆமா சார்.
ம்
ம்
ஏன் சார் சிரிக்கிறீங்க?
புதுப்பில் இருக்கீங்களே.
என்னம்மா சார், எங்களுக்கு ஒரு வந்து மனசுக்கு ஒரு திருப்தியா இருக்கு.
சார் மனசு மாறுற மாதிரி
ம்.
இப்ப எங்களுக்கு டைம் பாஸுக்கு இங்க ராசாத்தி நகர் இருக்கு,
தெரியுது.
ஆ.
கண்டியில தான் வீடு எங்களுக்கு.
ஆனால் உங்களுக்கு டைம் பாஸ் ஆகுது, எனக்கு வேலை தான் பாஸ் ஆக மாட்டேங்குது.
உங்களுக்கு வேலை பாஸ் ஆகலையா?
ஆமாம்.
சரியா படிச்சிருக்காது, ஒழுங்கா படிக்க சொல்லுங்க, பாஸ் ஆயிடலாம்.
ம்.
ம். எங்களுக்கு கண்டிகள் தான் வீடு.
ம்.
கண்டிகள் இருந்து நல்லம்பக்கம் ராசாத்தி நகர் 3 கிலோமீட்டர் தான்.
ம்.
நடந்தே வந்தாலும் ஹாஃப் அன் ஹவர்ல வந்துடுறோம், வண்டியில வந்தா 2 நிமிஷத்துல வந்துடுறோம்.
ம்.
அதான் காத்து வாட்டமா இருக்கு
ம்.
அதனால வந்து காத்தோட்டமா இருக்கு, கிளைமேட்டும் அழகா இருக்கு, மனசுக்கு நிம்மதியா இருக்கு.
இந்த இடத்த.
எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் வரீங்க டெய்லி நீங்கள்? அந்த டைமிங்கை சொன்னீங்கன்னா
சார்
சார் காலையில டிஃபன் சாப்பிட்ட உடனே நேரம் இங்க வந்துருவோம்.
நான் டைம். ஆ. சரி.
லஞ்சுக்கு பக்கத்துல ஒரு பெரிய ஹோட்டல் இருக்கு இங்க ராசாத்தி நகர்ல, அங்க போயிட்டு பிரியாணி சாப்பிட்டுட்டு திரும்ப இங்க வருவோம்.
ம். ம்.
உங்களை பார்த்துட்டு கொஞ்சம் உங்க கூட நல்லா அலமாடிட்டு,
பெரிய ஹோட்டல்னா அந்த அந்த 60 ரூபா பிரியாணியா?
Sir
what nonsense over talking about me. எங்களை பார்த்தா 60 ரூபாய் பிரியாணி சாப்பிட்ற மாதிரியே தெரியுது,
ம்.
அதெல்லாம் சாப்பிட மாட்டேன் சார்.
அசால்ட்டா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
பக்கத்துல கோயில்ல சோறு போட்டாங்க, சிவன் கோயில்ல, நல்லம்பக்கம் சிவன் கோயில்ல, அதை வாங்கி சாப்பிட்டு வந்தோம்.
ஏன்?